மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் என்று அழைக்கிறார் நீங்கள் கொடைநாட்டிலே தெருவில் நின்று கொண்டிருக்கும் போது மிஸ் ஜெயலலிதா ஜெயராம் என்று சொல்லியிருப்பீங்களா இன்னைக்கு சொல்லி பாருங்கயா சொல்லி பாருங்களேன் சிங்கம் வேட்டைக்கு போவானா வேட்டைக்கு மட்டும் தான் சிங்கம் வீட்டை விட்டு வெளியே வருமா மற்ற நாட்டில் சாப்பிட்டு போய் தூங்கிடுவான் சிங்கம்னா வந்து சிங்கமா இருக்கணும் தூங்குகின்ற சிங்கமா இருக்க கூடாது வந்தாச்சு ஆட்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள் எனக்கு ஒரு பெருமை இருக்கிறது மூன்றாவது முறை அவர் முதலமைச்சராக இருக்கும் போது ஒரு பத்திரிகையாளராக அவரை பேட்டி கண்ட பெருமை எனக்கு உண்டு மீடியா வாய்ஸ் என்ற பத்திரிகையின் சீஃப் எடிட்டராக இருக்கும் போது எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்திருந்தாரு போய் பார்த்தேன் ஒரு மணி நேரம் அமர்ந்து குஜராத்தை எப்படி வளர்த்துக் கொண்டிருக்கிறார் மக்களுக்காக எப்படி சேவை செய்து கொண்டிருக்கிறார் என்பதையெல்லாம் நான் கேட்டறிந்தேன் அந்த பெருமை எனக்கு உண்டு சொன்னார் ரயில் பெட்டிகள் தயாரிக்கின்ற ஒரு தொழிற்சாலை உருவாக்க வேண்டும் என்று எங்களை நாடினார்கள் என்னை வந்து பார்த்தார்கள் நான் வந்து தயாரிக்கலாமே நல்ல விஷயம் தானே என்று சொன்னேன் அதன் பிறகு அவர்களை நான் பார்க்கவில்லை ஒரு வருடம் கழித்து மீண்டும் என்னை சந்திக்க வந்திருக்கிறார் என்று சொன்னார்கள் எதற்காக என்ன பிரச்சனை என்று கேட்டேன் பிரச்சனை ஒன்றும் இல்லை சுகமாக முடிந்து தொழிற்சாலை இயங்கி ரயில் பெட்டி தயாராகிவிட்டது நீங்கள் புதல் ரயில் பெட்டியை வர வேண்டும் என்று சொன்னார்கள் கவர்னன்ஸ் அவரால் ஒரு ஆட்சியை சிறந்த முறையிலே நடத்த முடியும் என்பதற்கு ஒரு சாதாரண எடுத்துக்காட்டு தான் அது அப்படிப்பட்ட ஒரு தலைவரை அண்மையில் கத்துக்குட்டியான ஒருவர் மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் என்று அழைக்கிறார் மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் என்று அழைப்பதிலும் தவறில்லை நீங்கள் கொடைநாட்டிலே தெருவில் நின்று கொண்டிருக்கும் போது மிஸ் ஜெயலலிதா ஜெயராம் என்று சொல்லியிருப்பீங்களா என்ன தவறு கேட்கறீங்க இன்னைக்கு சொல்லி பாருங்க புரட்சித்திரை அம்மாவை பார்த்து அவர்களை பற்றி நீங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும் சொன்னால் மிஸ் ஜெயலலிதா ஜெயராம் என்று சொல்லி பாருங்கள் சொல்லி பாருங்களேன் சிங்கம் வேட்டைக்கு மட்டும் போமா வந்து தூங்கிடுமா சிங்கம் வேட்டைக்கு போவானா வேட்டைக்கு மட்டும்தான் சிங்கம் விட்டு வெளியே வருமா மற்ற நாட்டுல சாப்பிட்டு போய் தூங்கிடுவான் அந்த மாதிரி சிங்கமா இருக்கக்கூடாது சிங்கம்னா வந்து சிங்கமா இருக்கணும் தூங்குகின்ற சிங்கமா இருக்கக்கூடாது இது எதுக்காக சொல்கிறேன்னா தன்மையற்று பேசியதால் அவரை பற்றி நான் பேசுகிறேன் இல்லைன்னா அவரை பத்தி நான் பேச மாட்டேன் அங்க வந்து நமது முதலமைச்சர் அவர்களை அவரையும் தாய் மாமன் அப்படின்றார் அவர் அவர் வந்து மாமன் அங்கிள் கூப்பிடுவான்றார்

அந்த தரத்தை கற்றுக்கொள்ளுங்கள் விஜய் அவர்களை நீங்க கமெண்ட்ஸ் போடுங்க நீங்க சூப்பர் ஸ்டார் சொன்னீங்க அப்படின்னும் போது பாராட்டினீங்க அதே சமயத்தில் நல்ல கருத்தை சொல்லும்போது ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்கிறீர்கள் நீங்க தைரியம் தான் என்கிட்ட வந்து பேசி பாருங்க என் மனைவியும் மக்களையும் பற்றி கமெண்ட் போடுறதுனால நீங்க ஒன்றும் சாதிக்க போறது இல்லை இதையெல்லாம் கண்டு பயந்தவன் நாடல்ல ஏற்கனவே தடவை ட்வீட் போட்டிருந்தீங்க லாங் பேக் உங்க தலையை எடுத்துருவோம் நாங்கள் நான் சொன்னேன் ஐயா எடுக்கிறதா எடுத்துறீங்க நம்பர் டூ கல்யாண நகர் கொட்டி வாங்க தான் வீடு அங்க வந்து எடுங்க ஏன்னா ரோட்ல எடுத்துருங்க தலை தார துண்டா போய் கிடக்கும் வீட்டுக்கு வாங்க யான இது சாதாரணவன் கிடையாது நான் நானும் பலரை சந்தித்து வந்த வந்தான் கல்லூரியில் படிச்சிருக்கேன் கல்லூரியில் ரவுடிசத்தை பார்த்துருக்கேன் எல்லாம் பார்த்துருக்கேன் ஆனா தரம் இருக்க வேண்டும் நியாயம் இருக்க வேண்டும் தர்மம் இருக்க வேண்டும் உண்மை இருக்க வேண்டும் பாப்புலர் பீப்புள் ஸ்பீக் த ட்ரூத் ஆட்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு ஆட்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்